நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. அந்த காற்றிலே இப்போது காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு கவிதை. அந்த கவிதையை தீட்டியவர் தாயகத்திலிருந்து கவிதாயினி கவிஞர் ஆர்ஜே தயாளினி சிவநாதன். அந்த சகோதரிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்கின்றேன். இன்றைய தொழிலாளர் தினத்தில் தொழிலாளரை பற்றிய ஒரு கவிதை. நன்றி அன்பு சகோதரி. மீண்டும் கவிதை தொழிலாளர் தினம். ஓய்வின்றி உழைக்கும் ஒவ்வொரு தொழிலாளியும் வாய்விட்டு சொல்லார் வாழ்வின் துன்பத்தை. நோய் வந்து படுத்ததில்லை நொந்துடல் களைத்தவர் காய்த்து போன கைகளே காவியம் பேசும். ஓய்வின்றி உழைக்கும் ஒவ்வொரு தொழிலாளியும் வாய்விட்டு சொல்லார் வாழ்வின் துன்பத்தை. நோய் வந்து படுத்ததில்லை நொந்துடல் களைத்தவர் காய்ந்து போன கைகளே காவியம் பேசும். சிந்திய வியர்வையில் செழிப்புறும் வர்க்கம் பந்தியின் முன்னே பரிகார சிரிப்புடன் வெந்திடும் மனத்துடன் வெளியே உழைத்தவன் தந்திடும் கூலியாய் தவிப்புடன் தினமும். சிந்திய வியர்வையில் செழிப்புறும் வர்க்கம் பந்தியின் முன்னே பரிகாரச் சிரிப்புடன் வெந்திடும் மனத்துடன் வெளியே உழைத்தவன் தந்திடும் கூலியாய் தவிப்புடன் தினமும். கூடும் விலைவாசி கோடு தாண்டி போக ஓடும் கடிகாரம் போல் ஓயாத மனிதர்கள் தேடும் சொத்துக்கள் தெருவோடு நின்றுவிடும் போடும் கணக்கில் பட்டினியே மிச்சம். கூடும் விலைவாசி கோடு தாண்டி போக ஓடும் கடிகாரம் போல் ஓயாத மனிதர்கள் தேடும் சொத்துக்கள் தெருவோடு நின்றுவிடும் போடும் கணக்கில் பட்டினியே மிச்சம். உழைத்து களைத்தும் உணர்வை இழக்காது பிழைத்து கொள்ள பல வழி தேடும் மலை கண்ட எறும்பாய் மலைகாடு திரிந்தே தழைக்கும் வாழ்வென தாங்கியே காக்கிறான். உழைத்து களைத்தும் உணர்வை இழக்காது பிழைத்து கொள்ள பல வழி தேடும் மழை கண்ட எறும்பாய் மலைகாடு திரிந்தே தழைக்கும் வாழ்வென்று தாங்கியே காக்கிறான். சுரண்டும் வர்க்கம் சூதாடி வெல்ல வறண்ட வாழ்வில் வருந்தும் ஏழைகள் திரண்டு கொண்டாடும் தொழிலாளர் தினத்தில் இரண்டு பிரிவேனே இணையும் வழியைத் தேடு. சுரண்டும் வர்க்கம் சூதாடி வெல்ல வறண்ட வாழ்வில் வருந்தும் ஏழைகள் திரண்டு கொண்டாடும் தொழிலாளர் தினத்தில் இரண்டு பிரிவேனே இணையும் வழியை தேடு. ஆக்கம் தாயத்திலிருந்து ஆர்ஜே கவிதாயினி தயாளினி சிவநாதன். நன்றி அன்பு சகோதரி உங்களுக்கும் மற்றும் அன்பான அன்பு உள்ளங்களே உங்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் தொழிலாளர் தினத்தில் தொழிலாளர் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். இது ஆர்ஜே ஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம்.